Vakvathini education YouTube channel. நம்ம இன்னைக்கு 10th tamil இயல் 7 உள்ள முக்கியமான நெடுவினாவை பார்க்கலாம் வாங்க. நாட்டு விழாக்கள், விடுதலை போராட்ட வரலாறு, நாட்டின் முன்னேற்றத்தில் மாணவர் பங்கு குறிப்புகளை கொண்டு ஒரு பக்க அளவில் மாணவ பருவமும் நாட்டுப்பற்றும் என்ற தலைப்பில் மேடை உரை எழுதுக. நம்மளோட இந்திய நாட்டில் நடைபெறுகின்ற விழாக்கள் பற்றியும், நம்மளோட விடுதலை போராட்ட வீரர்களோட வரலாறை பற்றியும், நம்மளோட நாட்டு முன்னேற்றத்தில் மாணவர்களோட பங்கு வந்து எந்த அளவுக்கு இருக்க வேண்டும் என்றதை பற்றியும் ஒரு குறிப்பாக வந்து எடுத்துட்டு மாணவ பருவமும் நாட்டுப்பற்றும் அப்படின்ற தலைப்பில் வந்து மேடை உரை வந்து எழுத சொல்லியிருக்காங்க. மாணவ பருவமும் நாட்டு பற்றும். பெற்ற தாயும் பிறந்த பொன்னாடும் நற்றவவானினும் நனி சிறந்தனவே அப்படின்னு வந்து பாரதியாரே வந்து சொல்லியிருக்காரு. நம்மளோட பெற்ற தாயை வந்து எந்த அளவுக்கு பார்த்துக்கிறோமோ அது போலதான் நம்மளோட பிறந்த பொன்னாட்டையும் வந்து பார்த்துக்கணும் என்ற பாரதியின் உணர்வை இந்திய திருநாட்டில் ஒவ்வொரு மாணவனும் பெற வேண்டும் என்ற உணர்வு வந்து ஒவ்வொரு மாணவனுக்கும் இருக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. இன்றைய மாணவர்களை நாளைய தலைவர்கள். இன்றைக்கு வந்து மாணவர்கள் வந்து நல்ல ஒழுக்கத்தோடு நல்ல மாணவர்களா வந்து வளர்ந்தாதான் நாளைய தலைவர்களா வந்து நாளைய நல்ல தலைவர்களாக அவங்க வந்து வர முடியும். எனவே மாணவ பருவத்தில் அனைவருக்கும் பொறுப்புகள் உண்டு என்பதனை கூறி எனது உரையை தொடர்கிறேன். என்ன சொல்றாங்கன்னா, மாணவர் பருவத்திலே வந்து மாணவர்களுக்கு சில பொறுப்புகள் உண்டு, அதை வந்து உணர்ந்து வந்து நம்ம செயல்படணும் அப்படின்னு சொல்றாங்க. அப்படின்ற இந்த உரையை வந்து தொடர்றாங்க. நாட்டு விழாக்கள். நம் இந்திய நாட்டில் கொண்டாடப்படும் விழாக்களில் நாட்டின் வரலாற்றை தாங்கிய தேசிய விழாக்கள் மிகவும் இன்றியமையாததாகும். நம்ம இந்திய நாட்டில் பார்த்திங்கன்னா கொண்டாடப்படுற விழாக்களில் வந்து நம்மளோட வரலாற்றை தாங்கிய விழாக்கள் தான் வந்து மிகவும் வந்து இன்றியமையாதது அப்படின்னு சொல்கிறாங்க. என்னென்ன விழாக்கள்லாம் நாட்டு விழாக்கள்லாம் கொண்டாடுறாங்கன்னா, சுதந்திர தினம், குடியரசு தினம், தியாகிகள் தினம், மனித உரிமைகள் நாள், இளைஞர் தினம் போன்ற முக்கியமான நாட்டு விழாக்கள் நம் நாடு கடந்து வந்த பாதையை நமக்கு காட்டுகின்றது. இவ்விழாக்கள் கொண்டாடப்படும் பொழுது மாணவர்களுக்கு அவ்விழாக்கள் பற்றிய செய்திகளும் உணர்வுகளும் சென்றடைகின்றது. எதுக்காக இந்த விழாக்கள்லாம் வந்து நாட்டு விழாக்கள்லாம் கொண்டாடுறாங்கன்னா, அது கொண்டாடப்படும் பொழுதுதான் வந்து மாணவர்களுக்கு அதை பற்றின வந்து செய்திகள் வந்து நிறைய வந்து தெரிய வரும். அதை பற்றின உணர்வுகள் வந்து அவங்களுக்கு வந்து கிடைக்கும்னு வந்து சொல்கிறாங்க. நம்மளோட இண்டிபெண்டன்ஸ் டே, சுதந்திர தினமாகட்டும், குடியரசு தினமாகட்டும், தியாகிகள் தினமாகட்டும், மனித உரிமைகள் தினமாகட்டும், எதுவாக இருந்தாலும் அதை பற்றின விழா நடைபெறும் போது அதை பற்றிய வந்து செய்திகளை நம்ம வந்து கேட்குறப்ப தான் நமக்கு வந்து அந்த உணர்வுகள் வந்து ஏற்பட்டு நம்ம வந்து இந்திய நாட்டில் வந்து நம்மளோட அர்ப்பணிக்க முடியும். இந்திய நாட்டை பற்றின செய்திகளை நம்ம நிறைய வந்து தெரிஞ்சுக்க முடியும்.
விடுதலை போராட்ட வரலாறு. இந்திய நாட்டின் விடுதலை போராட்ட வரலாறு நீண்ட வரலாறு கொண்டதாகும். ஆம் நண்பர்களே, பல போராட்ட வீரர்களின் இறப்பிலும் வலியிலும் தியாகத்திலும் எழுதப்பட்டது நம் விடுதலை போராட்ட வரலாறு. நம்மளோட இந்திய போராட்ட வரலாறு எதை பற்றி சொல்லியிருக்குன்னா வந்து அது வந்து ஒரு நீண்ட வரலாறுன்னு சொல்றாங்க. நிறைய வந்து வீரர்களோட இறப்பிலும் வலியிலும் தான் தியாகத்திலும் தான் வந்து அந்த வரலாறே வந்து எழுதப்பட்டது. அது வந்து ஒரு போராட்ட வரலாறு அப்படின்னு சொல்றாங்க. அடிமைப்பட்ட நாடு விடுதலை பெற போராடிய வீரர்களின் தியாகத்தை நினைவு கூறும் வகையில் நடைபெறும் நாட்டு விழாக்களில் மாணவர்கள் கலந்து கொள்ள வேண்டும். நம்ம அடிமைப்பட்டு நம்ம வந்து விடுதலை பெறறதுக்காக போராடிய அந்த வீரர்களோட தியாகத்தை வந்து நினைவு கூறும் வகையில தான் நம்மளோட நாட்டு விழாக்கள் வந்து நடக்குது. அந்த விழாக்கள்ல மாணவர்கள் வந்து கட்டாயம் வந்து கலந்து கொள்ள வேண்டும் அப்படின்னு சொல்றாங்க. அப்பதான் அந்த வீரர்களோட தியாகத்தை பத்தியும் நமக்கு வந்து தெரிய வரும். அடுத்தது விடுதலை போராட்ட வீரர்கள். யார் யாரெல்லாம் விடுதலை போராட்டத்துல கலந்துட்டாங்க? கொடிகாத்த குமரன், வாஞ்சிநாதன், வீரபாண்டிய கட்டபொம்மன், கப்பலோட்டிய தமிழன், மருது சகோதரர்கள், வேலு நாச்சியார், வ.வே.சு ஐயர், பாரதியார் என பலரும் தத்தம் வழியில் போராட்டங்களில் பங்கு கொண்டனர். என ஒவ்வொரு வீரரும் அவங்களால முடிந்த வகையில வந்து விடுதலைக்காக வந்து போராடி இருக்காங்க. அவர்கள் தங்களின் இன்னல்களை எண்ணாமல் நாட்டின் நலனையும் நாட்டு மக்களின் நலனையும் கருத்தில் கொண்டு போராடி நமக்கு விடுதலை பெற்று தந்தனர். அவர்கள் வந்து எவ்வளவுதான் அவங்க கஷ்டப்பட்டாலும் அவங்க கஷ்டத்தை கூட நினைக்காம நமக்காகவும் நம்ம நலனுக்காகவும் வந்து போராடி நமக்கு வந்து சுதந்திரத்தை விடுதலையை வந்து பெற்று தந்திருக்காங்க. அவர்களின் நாட்டுப்பற்றை நாம் இன்றைய மாணவ செல்வங்களுக்கு கொண்டு சேர்த்தல் வேண்டும். அவங்களோட நாட்டுப்பற்றை வந்து நம்ம இன்றைய தலைமுறையா இருக்கும் நம்மளும் வந்து கத்துக்கிட்டு நம்மளோட தலைமுறைகளுக்கும் வந்து அதை வந்து கொண்டு செல்லணும், அவங்களுக்கும் வந்து சொல்லி கொடுக்கணும் அவங்களோட வீரத்தையும் தியாகத்தையும் அப்படின்னு சொல்றாங்க. நெக்ஸ்ட், நாட்டின் முன்னேற்றத்தில் மாணவர் பங்கு. நம்மளோட நாடு முன்னேறத்துக்கு மாணவர்களாகிய நம்மளோட பங்கு வந்து என்னெல்லாம் இருக்கும்? நாட்டின் முன்னேற்றம் என்பது இன்றைய மாணவர்களின் கைகளில் உள்ளது. நம்மளோட நாடு முன்னேற்றம்னா நம்மளோட மாணவர்கள், மாணவ செல்வங்களாகிய நம்மளோட கையில வந்து இருக்கு. மாணவர்கள் தங்களின் இளமை பருவத்தினை முறையான வழியில் பயனுள்ள வகையில் செலவு செய்தல் வேண்டும். நம்மளோட மாணவர் பருவத்தில் இருக்கிற இப்ப நீங்க உங்களோட டைமை வந்து கரெக்டான வந்து நல்ல வழியில வந்து அதை வந்து பயன்படுத்தணும். உங்களோட செயல்களை வந்து நல்ல செயல்களா வந்து செய்யணும். தவறான பாதையிலேயோ ஒழுக்கம் தவறிய செயல்களையோ வந்து செய்யக்கூடாது. நல்ல செயல்கள், நல்லவர்களுடான பழக்க வழக்கங்கள் வந்து ஏற்படணும். இப்போ நீங்க வந்து நல்ல பழக்கத்துல வந்து கத்துக்கிட்டாதான் அதை வந்து எதிர்காலத்துல வந்து நீங்க வந்து நல்ல முறையில வந்து இருக்கிறதுக்கு அது வந்து உதவியா வந்து இருக்கும். இப்ப இளமை பருவமே வந்து கல்விக்கான பருவம். இந்த காலத்துல வந்து நல்லா வந்து கல்வி ஒழுக்கத்தோடு கூடிய வந்து கல்வியை கற்று வாழ்க்கையில வந்து நல்ல நிலைமைக்கு வரணும். நம்மளோட நாட்டோட முன்னேற்றத்துக்கும் உங்களோட பங்கு வந்து மிகவும் இன்றியமையாததாக வந்து இருக்கும்.
மாணவர்கள் பள்ளிகளிலும் கல்லூரிகளிலும் நாட்டு நலப்பணித் திட்டம், தேசிய மாணவர் படை, செஞ்சிலுவை சங்கம் ஆகியவற்றில் பங்கு கொண்டு தங்கள் ஆளுமை தன்மையை வளர்த்து கொள்ள வேண்டும். மாணவர்கள் வந்து ஸ்கூல்லையும் சரி காலேஜ்லையும் சரி நிறைய வந்து நாட்டு நலப்பணி திட்டம் வந்து இருக்குது, தேசிய மாணவர் படை வந்து இருக்குது, எல்லா ஸ்கூல் காலேஜஸ்லேயும் செஞ்சிலுவை சங்கம் வந்து இருக்குது. அதில் எல்லாத்துலேயுமே வந்து நம்ம வந்து கலந்துக்கிட்டு நம்மளால் முடிந்த ஹெல்ப்பை வந்து கண்டிப்பாக இந்த நம்ம நாட்டுக்கு வந்து செஞ்சு நம்மளோட ஆளுமை தன்மையும் வந்து நல்லா வளர்த்துக்கணும். தங்களுக்குள் இருக்கும் திறமையை வளர்த்து கொண்டு அதன் மூலம் நாட்டின் முன்னேற்றத்தில் பங்கு கொள்ள வேண்டும். ஃபஸ்ட்டு நமக்குள்ளே இருக்கிற என்ன திறமையோ அதை நம்மளை நல்லா வளர்த்துக்கிட்டு, நம்மளோட ஆளுமை திறமையை வந்து நல்லா வளர்த்துக்கிட்டு அதன் மூலமாக வந்து நம்மள நாட்டோட முன்னேற்றத்துக்கும் நம்ம வந்து உதவியாக இருக்கணும் என்பதை கூறி எனது உரையை இத்துடன் முடித்து கொள்கிறேன் அப்படின்னு முடிச்சுக்கிறாங்க இந்த கொஷினை. நன்றி, வணக்கம். கடைசியில் எழுதி முடிச்சுக்கலாம். இதுதான் இந்த கொஷினுக்கான முழுமையான விளக்கம். இந்த கொஷின் வந்து நல்லா படிச்சுக்குங்க, கண்டிப்பாக எக்ஸாமில் கேட்கக்கூடிய கொஷின் இது. இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், Vakvathini Education subscribe பண்ணுங்கள். நன்றி.